மும்பை இந்தியன்ஸ் எல்லாருமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஐபிஎல் போட்டிகள்ல இருந்து முதல்ல வெளியில போவாங்க அப்படின்னு நினைச்ச ஒரு டீம் தாங்க மும்பை இந்தியன்ஸ். காரணம் என்னன்னு சொன்னா, மும்பை இந்தியன்ஸ்ல தலைமைத்துவம் மாற்றப்பட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாருமே ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக தான் விமர்சன கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்துல இப்போது அடுத்தடுத்து வெற்றிகளை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ் அணியினர். நேற்றைய நாள் போட்டியில கூட அப்படித்தான் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறாங்க. எனவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎல் கிண்ணத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் போவாங்கன்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய ரசிகர்கள் எல்லாம் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்துல பார்க்கலாம், மும்பை இந்தியன்ஸ் அணியினர் ஒரு போட்டியில தோல்வியினை தழுவினா அதை எல்லாருமே கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த அணியினுடைய வெற்றியை பார்த்து எந்த அளவு பயந்திருப்பாங்க அப்படிங்கறத எல்லாருமே மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஐபிஎல் போட்டிகள்ல அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி அணியினுடைய தலைவர் நம்ம ஹர்திக் பாண்டியா சொல்லி இருக்கிறாரு. அதே நேரத்துல ஹர்திக் பாண்டியா தலைமைத்துவத்துல இருந்தாலும் கூட நம்ம ரோஹித் சர்மாவினுடைய அந்த அனுபவம் அப்படிங்கிறது நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இன்னும் ஒரு பலமாக தான் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்தடுத்த போட்டிகள்ல மும்பை இந்தியன்ஸ் அணியினர் வெற்றி பெறுவார்களா இல்லையான்னு.